சில தினங்களுக்கு முன்பாக captain vijayakanth அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றார். அந்த துக்கம் அனுசரிப்பதற்காக தளபதி விஜய் அவர்களும் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ யாரோ தெரியாத ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா செருப்பை வீசுவது போன்ற ஒரு காட்சி வந்து இணையத்தில் வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. அது குறித்து தான் இன்னைக்கு தென் சென்னை மாவட்டம் தளபதி விஜய் அவர்களுடைய மக்கள் இயக்கம் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. டி நகருடைய மாவட்ட தலைவர் கா அப்பனுங்கிறவர் தான் இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. அவர் அதில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்களின் மனதை புண்படுத்தும் வகையில் பொது இடத்தில் காலணியை கழட்டி எறிந்தது சம்பவமாக இந்த புகார் மனுவை கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேற்கொண்ட விலாசத்தில் வசித்து வருகிறேன்ட்டு பதிவு செய்து, நான் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் தென் சென்னை மாவட்ட தலைவராக பொறுப்பு வகித்து வருகிறேன். கடந்த இருபத்தி எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடிகர் திரு captain vijayakanth அவர்களின் இறப்பிற்கு துக்கம் விசாரிப்பதற்காக இரவு சுமார் பத்து முப்பது மணி அளவில் தளபதி விஜய் அவர்கள் சென்னை கோயம்பேட்டில் உள்ள vijayakanth திருமண மண்டபத்திற்கு வருகை தந்திருந்தார். தளபதி விஜய் அவர்களின் மீது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் காலணியை கழற்றி தளபதியை நோக்கி எறிந்துள்ளார். இதனால் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தளபதி விஜய் அவர்களின் ரசிகர்கள், அவர்களின் சொந்தங்கள் மற்றும் அவர் மீது பாசத்தை வைத்துள்ள ஒட்டுமொத்த மக்களின் மனதை புண்படுத்தும் வகையில் அருவருக்கத்தக்க இம்மாதிரியான செயலில் ஈடுபட்ட அந்த நபரை கண்டுபிடித்து அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படியும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பதிவு செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த புகைப்படத்தையும் இணைத்தே பதிவு செய்திருக்காரு. தற்போது ட்விட்டரில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக இருக்கிறதே இந்த விஷயந்தான். ஆனால் என்னென்னா, எப்பொழுதும் போல் மரியாதை குறைவாக பேசுவது போல் செருப்படி வாங்கிய விஜய் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை முத்தி போன ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு எதிர் ரசிகரும் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெண்ட் பண்ணுற விஷயங்கள் தேவையா, இந்த மாதிரியான ஒரு கேஸை வந்து பதிவு செய்வதும் தேவையா இல்லையா அப்படிங்கிறதையும் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.